குமரன் மேலே Poongatru Thirumbuma அப்படின்ட்டு அவனும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எப்போல்லாம் மீட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் சண்டை கட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நானும் ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஒருத்தவங்களை பார்க்குறதா வரேன், நீங்களே வந்து மாட்டிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, வேறு யாரையோ பார்க்குறப்பெல்லாம் இவன் வந்து மாட்டிக்கிறான் ரெண்டு தடவையும். ஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் வந்து காப்பாற்ற போய் அவனே திட்டு வாங்கிட்டான். ரெண்டாவது சுச்சுவேஷன் வந்து யாரையோ தேடிட்டு போனால் அந்த யாரும் இல்லை, ஆனந்தியை தான் தேடிட்டு போனான். ஆனந்தியை தான் தேடுறோன்னே தெரியாமல் தேடிட்டு போய் திட்டு வாங்கினான்ட்டு இருக்க. மூணாவது தடவை வந்து அவனை மாப்பிள்ளை பார்க்க வந்த பொண்ணுக்கிட்ட பேச சொன்னதுக்கு கோட்டி போய் மாற்றி பேசி ஆனந்தி கிட்ட திட்டு வாங்க வச்சிட்டான் அப்படின்ட்டு இருக்க. சண்டை சண்டை சண்டைன்னே முடிஞ்சிட்டு இருக்குது. ஸோ எப்போ அந்த பூங்காற்று திரும்பும் அப்படிங்கிறதா தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாப்பா. இன்னும் எத்தனை சுச்சுவேஷனை வந்து அமைச்சு தர போகிறாங்க, எப்படி வந்து இது வந்து முடிய போகுது அப்படின்னு தெரியல. நான் ஆல்ரெடி சொன்னதுதான்ப்பா, ஆனந்தி அவ கண்ணு முன்னாடியே வந்து அவங்க அப்பாவை குமரனையும் அவங்க அப்பாவையும் சேர்த்து பார்க்குறப்ப தான் வந்து இவன் யாருக்காகவோ வரல, நமக்காக தான் வந்திருக்கான், நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்து புரிஞ்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கு முன்னாடி வீரா வேற அதை பார்த்துட்டு நீ என்ன அஃபேரில் இருக்கா, இங்கே வந்து ஒரு ஆள் செட் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் வந்து ஏகப்பட்ட கட்டுக்கதைகளெல்லாம் கட்டி விட்டுட்டு இருக்கிறான்ட்டு இருக்க. அவள் வந்து வேக வேகமாக ஓடி வந்தால ஒரு டைரி, அந்த டைரியில் வந்து அவள் வந்து நடந்த அந்த லைஃப்பில் நடந்ததெல்லாம் எழுதி வச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, டக்குன்னு வந்து அதை மறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓடி வரா, அந்த இடத்துல மாட்டிக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ அதை யாரோ எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. யார் எடுத்தானா ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல அவங்க வீட்டில் அண்ணன் பொண்ணு, அந்த பொண்ணு எடுத்து கிழிச்சு பேப்பரில் ஏதோ செய்ய போகுது. ஸோ அதை எடுத்து பார்க்குறப்ப அவங்க அண்ணன் எடுத்து பார்த்துருவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதனால பிரச்சனையாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இப்படிலாம் நடக்க போதா இல்லை வேறு ஏதாவது நடக்குதா டிஃப்ரெண்ட்டாக, டைரியை கண்டுபிடிச்சி வாங்கிடுவாளா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல முடிச்சிருந்தாங்க. எப்படி இருக்க போகுது மண்டே எபிசோட், எங்கே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.